அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பனிரெண்டு மெய்ம்மை உண்மையை உணர்த்துவது. பாடல் எண் நூற்று பத்தொன்பது. யார் உலகத்தோர் சொல்லில்லார் தேருங்கால் யார் உபாயத்தின் வாழாதார் யார் இடையாக இன்னாதது எய்தாதார் யார் கடை போக செல்வம் உய்த்தார். யார் உலகத்தோர் சொல்லில்லார் தேருங்கால் யார் உபாயத்தின் வாழாதார் யார் இடையாக இன்னாதது எய்தாதார் யார் கடை போக செல்வம் உய்த்தார். மனிதர்களின் வாழ்வியலை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகில் பழிச்சொல் இல்லாமல் வாழ்ந்தவர் யார்? யாதொரு தொழிலும் இன்றி வாழ்ந்தவர் யார்? வாழ்நாட்களின் இடையில் துன்பம் அடையாமல் வாழ்ந்தவர் யார்? வாழ்நாள் முழுவதும் செல்வத்தோடு வாழ்ந்து அதனை அனுபவித்தவர் யார்? எவரும் இல்லை. மனிதர்களின் வாழ்வியலை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகில் பழிச்சொல் இல்லாமல் வாழ்ந்தவர் யார்? யாதொரு தொழிலும் இன்றி வாழ்ந்தவர் யார்? வாழ்நாட்களின் இடையில் துன்பம் அடையாமல் வாழ்ந்தவர் யார்? வாழ்நாள் முழுவதும் செல்வத்தோடு வாழ்ந்து அதனை அனுபவித்தவர் யார்? எவரும் இல்லை. நன்றி, வணக்கம்.